சோசியல் மீடியாக்குள்ளே போகவே முடியல. என்னடான்னு பார்த்தா எங்கே திரும்பினாலும் இந்த சைக்கோ ஜாம்பி ரீல்ஸ் போடுற இந்த மூஞ்சா தான் வந்து நிற்கிது.
என்ன சார் புரோட்டா கொத்துக்கறி மாதிரி போட்டு வச்சிருக்கான்?
இந்த மூஞ்சி மட்டும் இல்லை, இதே போல் நிறைய மூஞ்சி வந்துக்கிட்டே இருக்குது.
பயம் அதை கொடுத்தது யாரு? நாங்க.
ஹாய்.
யாரா இவன்? கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இப்படி இருக்குது.
ஆனா எங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது.
சரி, அதை அப்புறம் பார்க்கலாம். சரி, என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாங்கன்னா, இந்த ஜாம்பிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களோட வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் ஏதாச்சும் போதை போட வேண்டியது. போதையை போட்டுட்டு ட்ரெயினில் ஏறி அங்கே நான் போயிட்டு இந்த இவங்களுக்கு ஒரு சிக்னேச்சர் ஸ்டெப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாக்கை அப்படியே அப்படி திருப்புறது, அப்புறம் அந்த சட்டை இப்படி தூக்கி தூக்கி விடுறது, இது இப்படி இப்படி கையை கையை ஆட்டுறது, இந்த ஸ்டெப்பை போட்டுக்கிட்டு இந்த ட்ரெயினில் வரக்கூடிய கொஞ்சம் அப்பாவியாக இருப்பாங்கல்ல, அவங்க முன்னாடி போய் நின்றுட்டு இந்த கானா பாட்டு, இந்த ரவுடி கானா பாட்டு, இந்த கஞ்சா கானா பாட்டை போட்டுக்கிட்டு அப்படி இப்படிங்கிறது அப்படிங்கிறது இப்படிங்கிறது.
புதுசா செஞ்சேன் பொருளே பொருளே ஒன்னு போட்டேனாக்கா துண்டா போட்டேன் வெர்லி வெர்லி.
அதே மாதிரி இவனை என்ன பண்ணிட்டுருக்கானுங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருத்தணி போகிற ட்ரெயினில் ஏறி அங்கே ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒடிசாவை சேர்ந்தவன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து இருந்திருக்கிறார். அவர்கிட்ட போயிட்டு இவனை கத்தியை கட்டி கத்தியை காட்டி இப்படி ரீல்ஸ் போட்டிருக்காங்க.
வானாண்டா வானாண்டா உன்னை வலிச்சு விட்டுருவேன், உன் ரத்தத்தையும் மூஞ்ச மேல தெளிச்சு விட்டுருவேன்.
அங்க வந்தே ஒவ்வொருத்தையும் கொத்து அத்து புடுவேன் அத்து.
அவனு அவர் வந்துட்டு எவ்வளோ நேரம் தான் பொறுத்துட்டு இருப்பார். நம்மளாக இருந்தாலுமே என்ன பண்ணுவோம்னாங்கன்னா, ஐயோ தள்ளி போய் பண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்கிற சொல்லிட்டார் போல இருக்குது. அதனால் என்ன பண்ணிட்டானுங்க, அவர் இறங்கி போனவர் பின்னாடியே போயிட்டு அவர் ஒரு ஒரு காம்பவுண்ட் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே கொண்டு போயிட்டு அவரை வந்துட்டு வெட்டுறானுங்க. வெட்டி அதை ரீல்ஸ் எடுக்கிறானுங்க.
ரயிலில் பயணித்த வட மாநில இளைஞரை கடத்தி திருத்தணியில் வைத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டி ரீல்ஸ் வீடியோ எடுத்த சிறுவர்களின் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
டேய் என்னடா, எந்த எந்த உலகத்துலடா நீங்கள் இருக்கிறீங்க, யாரா நீங்களாம்? வயசு என்னன்னு பாருங்கள், முதல்ல பதினேழு வயசு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன், பதினேழு வயசுன்னு தான் நினைக்கிறேன்.
கேட்டா கெத்தா அவங்கள அப்படியே கொத்தா புடிச்சு முதுகுல பத்து சவுக்கடி விளாசி பாருங்க.
ஒரு பதினேழு வயசு பையனுங்க ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து ஒரு ஒரு ஆளை, ஒரு ஒரு சக மனிதனை மனுஷனை மனுஷனை மதிக்காமல் அவனை வந்துட்டு வெட்டுறானுங்க. அவன் ரத்தம் கொட்டுது.
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைம்லலாம் சண்டை போட்டிருப்போம், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போட்டிருப்போம், இல்லை நம்ம பிடிக்காதவங்க கூட சண்டை போட்டிருப்போம். அப்போல்லாம் வந்துட்டு சில அடிபடும், லைட்டாக உதட்டுலையோ இல்லைன்னா மூக்குலேருந்து ரத்தம் கத்தம் வந்துட்டுனா கூட ஐயோ நமக்கு வந்து பதறம் வந்துடும், ஐயோ பாவம் ரத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்போம், டேய் சாரிடா சாரிடா அப்படின்னு கேட்போம். அப்படி இல்லைனா கூட நம்ம ஒரு நம்ம உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஃபீல் வந்துடும், ஐயோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். ஆனால் இவனுங்க ரத்தம் கொட்டிக்கிட்டே இருக்குது. இவனுங்க ஜாம்பிஸ் கூட்டம் வந்துட்டு ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருக்கானுங்க.
எடுத்துங்க பாடுறா மண்டை பொழந்துச்சுங்கிறான் ஒருத்தன். ஒருத்தன் வந்துட்டு தம்ஸ்அப் கொடுக்குறான். டேய் எப்படி அவன் கையில் கத்தி வந்துச்சு முதல்ல? உங்களுக்கு பதினேழு வயசில் எப்படி கத்தி வந்துச்சு? இவனுக்கு எங்கேருந்து இவனுக்கு போதை வருது? ஒன்றுமே நமக்கு தெரியல. அதை எடுத்து இவனுக்கு என்ன பண்ணிட்டானுங்க, ரீல்ஸுன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணிட்டானுங்க, கெத்து அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு என்ன காரணம் எனக்கு புரியல. இவனுக்கு எப்படி இப்படி மாறுறானுங்க? இவனுக்கு மாறின காரணம் வந்துட்டு இந்த கானா சாங்கா, இல்லை வந்து சினிமா பாட்டா, இல்லைன்னா சினிமாவா, இல்லைன்னா அந்த பொலிட்டிக்கலுடைய பாலிட்டிக்ஸ் வந்து சரியாக செய்யலையா, எதுவுமே நமக்கு தெரில. ஆக்சுவலாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னாக்கினா, எல்லாருக்குமே பங்கு இருக்குது இதில். நீங்கள் வந்துட்டு ஒரு சினிமா பார்க்குறீங்க அப்படின்னாக்கினா எல்லாருமே சினிமா பார்த்து தான் வளர்ந்துருக்குறாங்க. இங்கே வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு எல்லாருமே சினிமா பார்த்து இந்த சாங்ஸை பார்த்துக்கிட்டு அதில் வர சீன்ஸை பார்த்துக்கிட்டு அப்படி தான் வளர்ந்துட்டுருக்காங்க. இவனுங்களுடைய இந்த இந்த உலகமே வேறு மாதிரி இருக்குது. இந்த யோகி பாபு சொல்றார் பார்த்தீங்களா, அவங்களோட உலகமே தனி வேர்ல்டு கைஸ் அப்படின்ற மாதிரி இவனுங்க வந்துட்டு தனியாக ஒரு உலகத்தில் இருக்கிறாங்க. இவங்க ஸ்டெப்ஸு, இவங்களோட அந்த நடை, இவங்களோட நடை, இவங்களோட அந்த ஸ்லோ மோஷன் வாக்கு.
தைரியமா இரு.
இப்ப என்ன போனக்கு என்ன நான் என்ன பண்ணணும்? என்ன மேட்ரு வேணும்? பயப்படணுமா? பயம் வரலையேடா. உன் முகரைய பார்த்தா பயம் வரமாட்டேங்குதே.
இன்னொரு வீடியோ பார்த்தேன், ஒரு சின்ன பையன், அந்த பையன் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறான்.
நான் குள்ள இன்ஸ்டால நான் இங்கே அடிச்சுக்கிற போல.
உமா என் முதுகுல குத்தி நான் பல பேரை தட்டி விட்டேன். ஸ்லோ வீடியோ பண்ணி நான் கே தொட்டேன்.
வேற
நான் கே இப்போ சூற.
குட்டி குஞ்சான் முளைச்சி மூணு இலை விடல உனக்கு. ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் ஒழுங்கா படிக்க போறியாடா நீ?
இவனுக்கு வந்துட்டு யாருமே யார் யார் இவங்களை வந்து இன்ஸ்பயர் பண்ணுறா அப்படின்னு நமக்கு தெரில. யாருனால இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரில. இன்றைக்கி வந்துட்டு ஒரு ச ஸோ சக மனிதனை நீ வந்து அடிக்கும்போது அது வந்து உனக்கு வந்து அந்த தாட் வராதா? நீ வந்து யோசிக்க மாட்டியா? ஐயோ ஒரு மனுஷனை நம்ம வந்துட்டு அடிக்கிறோமே, அடித்து ரீல்ஸ் எடுக்கிறோமே, அவன் உடம்புல ரத்தம் வருது, என்ன என்ன ஆவான் அவன் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு தாட்டுமே கிடையாது இவனுங்களுக்கு. இவனுங்க வந்துட்டு என்னன்னாக்கினா லைக்ஸ்க்காக பண்ணுறானுங்களா, இல்லைனாக்கினா இவனுங்க வந்து என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணுறானுங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. இன்றைக்கி வந்துட்டு அவனை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு பையன் வந்துட்டு ஸ்கூல் படிக்கிற பையன் சொல்லிட்டு விலகி விட்டாங்க. ஸ்கூல் படிக்கிற பையன் கையில் பென் இருக்கும், எப்படி கத்தி வந்துச்சு? கத்தியை வச்சு இந்த கத்தி யார் இவங்கள்ட்ட கொடுத்தா முதல்ல? இவ்வளோ பெரிய பட்டா கத்தி. இவனுங்க மாதிரி ஒருத்தனுங்க இல்லைங்க, நிறைய பேர் இருக்கானுங்க. இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி சோசியல் மீடியாவை திறந்தாலே இவங்களுடைய ரீல்ஸாக தான் வந்துக்கிட்டே இருக்குது.
டம்மு இல்லாம ரொம்ப பிள்ளாச்சி என் புள்ளைங்களுக்கு கால்.
ஏ டம்மு மேல ஆசை, நம்ம ஜாலியாக பேச.
உன்னோட ஊருக்குள்ள கூட்டின வாடா சீமானே, தௌலத்த பேசுனாக்கா எடுத்து காட்டுவோம் சாமானே.
டேய், கொலை வெறியில இருக்கேன், மரியாதையா வெளியே போயிரு, இல்லைன்னா தொங்குறத அறுத்துருவேன்.
இவனுக்கு ரீல்ஸ் போடு, இவங்களோட ரீல்ஸாக வந்துக்கிட்டே இருக்குது. அது பார்க்க பார்க்க நமக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, வாந்தி தான் வருது.
யார்ரா நீங்களாம் அப்படின்ற மாதிரி. இவனை பார்க்குறதுக்கு இந்த எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கெல்லாம் கூப்பிட்டு போனான்னு வச்சுக்கோங்களேன், டார்ச் அடித்தா போதும். இவனுக்கு வந்து எக்ஸ்ரே அடிக்க தேவையே கிடையாது. அவங்க பாடியே பார்த்தீங்கன்னாக்கினா அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி டார்ச் அடிச்சோன்னாக்கினா அவன் உள்ளே இருக்கிற எல்லா பார்ட்ஸுமே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அந்த மாதிரி தான் இருக்கிறான். இந்த கல்ச்சர் இந்த இந்த ஒரு இஷ்யூனால் தமிழ்நாட்டுடைய அந்த ஒரு நேம் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு இந்தியா ஃபுல்லாக ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. பாருங்கள், ஒடிசாவில் இருந்து வெளி மாநிலத்தவரை அடிச்சிட்டாங்க, வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இவனுங்க ரீல்ஸுக்காக பண்ண ஒரு விஷயம் வந்துட்டு அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இல்லைங்க நாங்கள் வந்துட்டு ரீல்ஸ்க்காக பண்ணோம். டேய், ரீல்ஸ்க்காக ஒரு மனுஷனை வெட்டியா நீ? ஆக்சுவலாக எனக்கு வந்து புரியல. ஏன்னா இவன் இவன் வந்துட்டு வேலைக்கு போ போகிறது கிடையாது, ஸ்கூலுக்கும் போகிறது கிடையாது. ஆனால் இவனுக்கிட்ட எப்படி போதை வருது, இவன்கிட்ட எப்படி வந்துட்டு இந்த கத்தி வருது, இவனுக்கு வந்து இந்த படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறானுங்க.
பதினேழு வயசு பையனை வச்சு குத்த சொல்லுவேன். ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் மூணு வருஷம்தான்.
ஒவ்வொரு படமையும் படத்தில் வரக்கூடிய அந்த அந்த சீன்ஸு, அப்புறம் இந்த கானா சாங் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கானா சாங்ஸ்லாம் நிறையா இருக்குதுங்க. நிறைய நிறைய நல்ல கானா சாங்ஸ்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பார்க்க மாட்டானுங்க இவனுங்க. இவனுங்க என்ன பார்க்குறானு அப்படின்னாங்கன்னா, இந்த ரவுடி கானா சாங்ஸு, இந்த கஞ்சா கானா சாங்ஸு, இதை பார்த்துக்கிட்டு அதில் உள்ள பாட்டை மாதிரி அதே மாதிரி இப்படி இப்படி இந்த ஒரு ஸ்டைல் ஒன்று போடுறானுங்க. அதை பார்த்தோன்னா என்னடா ஸ்டைல் இது, காக்காவளி போன மாதிரி ஆடிட்டு இருக்காங்க அந்த மாதிரி அப்படி தான் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மாதிரி ஆட்களை வந்துட்டு என்ன செய்யணும் நமக்கு வந்துட்டு இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போகுது கவர்மெண்ட்டு, இதை வந்துட்டு கண்டிப்பாக இந்த ரீல்ஸ் மோகத்தினால இவ்வளோ சீரழிவு நடக்குது, இதை வந்துட்டு கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்துட்டு பார்க்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் உளவுத்துறையை போட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் வந்துட்டு செக் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி கத்தி வச்சு பண்ணுறது, இந்த மாதிரி கஞ்சா அடிச்சுட்டு பேசுகிற அந்த ரீல்ஸு, இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு உத்து நோக்கி, அதே மாதிரி நல்ல கானா பாடல்கள் மட்டுமே அனுமதி, இந்த மாதிரி ரவுடி கானா பாடல்கள், இந்த கஞ்சா கானா பாடல்கள்லாம் வந்துட்டு யூடியூப்லேயே எங்கேயுமே போடக்கூடாது அப்படிங்கிற ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸை வந்துட்டு எப்படியாச்சும் இதை ஃபாலோ பண்ண வைக்கணும். நீங்கள் வந்து அதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், ஐடியா எடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்துட்டு கேட்டுக்கிறோம். இதை இந்த வீடியோ வந்துட்டு உண்மையிலே ஒரு ஒரு பத்து செகண்ட் கூட பார்க்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு வந்துட்டு ஒரு மாதிரி இதாகுது. என்னென்னா, ஒரு சக எந்த ஆளாக இருந்தாலும் சக மனுஷனை வந்துட்டு சக மனுஷனை வந்துட்டு ஒரு அடிக்கிறது வெட்டுறது அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ஏற்றுக்க முடியாத ஒன்று தான். அண்ட் இவங்களோட பெற்றோர்கள் இவங்களை எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பெற்றோருக்கே அடங்குவாங்களான்னு தெரில நமக்கு. ஏன்னா இவங்க பெற்றோர்கிட்டே போயிட்டு இவங்க கத்தியை காட்டி மிரட்டுவானுங்க. அந்த மாதிரி ஆட்களாக தான் இவனுக்கு இருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா இவனுக்கு வந்துட்டு கஞ்சா அடிக்கிறான். இன்னைக்கு கஞ்சான்னு கிடையாது, இன்றைக்கி வந்து நிறைய நிறைய விஷயங்கள் வந்துட்டு வந்து இன்றைக்கி கஞ்சா மட்டும் கிடையாது, இன்றைக்கி நிறைய இருக்குது. ஸ்டாம்புங்கிறானுங்க, அப்புறம் ஊசிங்கிறானுங்க, அப்புறம் மெத்தப்பட்ட மீன், அது சத்தப்பட்ட மீன், பொத்தப்பட்ட மீன், என்னெல்லாமோ இருக்குது. ஸோ இதை வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு சிவியர் ஆக்ஷன் எடுத்து இதுக்கான என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அண்டு சில அந்த ரீல்ஸையும் போடுறேன் பாருங்கள், என்ன மாதிரியான பசங்கள்லாம் இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி வந்து இவனுக்கிட்டே நம்மளால் நெருங்க முடியல. இவனுங்க மண்டை ஃபுல்லாக கலர் அடிச்சுக்கிறாங்க, ஒரு அரை பேண்ட்டு போட்டுக்கிறாங்க, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி அவங்கள பார்க்குறதுக்கே ஒரு வேறு.
புதுசா பொருளே பொருளே.
அது சரி, தலையில என்ன பான் பராக் துப்பி இருக்காங்க?
ஒன்னு போட்டேனாக்கா துண்டா போட்டுரும் வெர்லி வெர்லி.
கழுத்துல கொட்டாங்கச்சி தொங்குது. பேண்ட் முக்கா பேண்ட் இருக்கே, மீதிய நாய் கடிச்சிருச்சா? எது கேட்டாலும் பெப்சி உமா மாதிரி ஓ போடுறியே, முதல்ல பேண்ட் பட்டனை போடுறா, ஜட்டி பட்டி தெரியுது.
இப்போ வந்துட்டு சொல்லுவாங்க, மனிதர்கள் வந்துட்டு மிருகங்கள்லேருந்து பரிணாமம் அடைஞ்சு தான் மனித மிருகமாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி இவனுங்க வந்துட்டு மனுஷன்லேருந்து திரும்பி பரிமாணமாகி ஏதோ ஜாம்பிஸ் கூட்டமாக மாறிட்டு இருக்காங்களோ, ஒருவேளை இன்னொரு அந்த பரிமாண வளர்ச்சி வந்து நடந்துக்கிட்டே இருக்கோ அப்படின்னு சொல்லி நமக்கு வந்துட்டு ஒரு டவுட் வருது. ஏன்னா இன்னொரு பத்து வருஷம்லாம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா ஃபுல்லாக இவங்களா தான் இருப்பானுங்க.
சரக்க விட கஞ்சா கொஞ்சம் மேலடா, அதுக்கு செல்ல பேரு டம்மு மாலடா. ஏ மியா மியா பூனை, அது மீசை இல்லா பூனை.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
இப்போ வந்துட்டு நியாண்டர், ஹோமோசேப்பியன்ஸு, அப்புறம் இன்னொரு மனித இனம் அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இனம் அழிஞ்சு இந்த இனம் தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நம்ம நம்மளாம் அழிஞ்சு இந்த மாதிரி இனம் தோன்றிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து நமக்கு வந்துட்டு வருது. ஸோ உண்மையிலே இதை வந்துட்டு கணக்கில் எடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் இனிமே தமிழ்நாட்டில் நடக்காமல் பார்த்துக்கணும். அண்ட் பசங்களுமே வந்துட்டு இந்த மாதிரி வீடியோஸில் போயிட்டு அந்த தன்னுடைய சிந்தனையை மாற்றாமல் இன்னும் நிறைய ஜென்சி கிட்ஸ் இருக்கிறானுங்க, டூ கே கிட்ஸ்லாம் இன்னும் நிறைய பசங்க என்னென்னாங்கன்னா கரெக்டான விஷனில் போயிட்டுருக்குறானுங்க. அவங்களுடைய அந்த வேலை என்னவோ அதை வந்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்குறானுங்க. இந்த மாதிரி இவங்களுக்குள்ள போகாமல் இவனுக்கு எப்படி போகிறான்னு, இவனுக்கு இந்த சப்ஸ்டன்ஸ் எங்கேருந்து கிடைக்குன்னு நமக்கு தெரில. ஆனால் பெரிய பெரிய ரவுடிஸ் வந்துட்டு இவங்கள வச்சு வேலை வாங்கிட்டு இருக்காங்களா? ஏன்னா இவனுங்க வந்துட்டு இந்த படத்தில் சொல்கிற மாதிரி இந்த படத்தில் இந்த மாதிரி நிறைய சீன்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய புது தலைவரே அந்த மாதிரி நிறைய டைலாக்ஸ் பேசியிருக்கிறாரு, இதை வந்து ஆதரிச்சிருக்கிறாரு, அதுக்கான கிளிப்பிங்ஸும் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் தமிழ்நாட்டில் நடக்காமல் இந்த படங்கள்லையுமே நிறையா இந்த சென்சார் வந்துட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு படத்தில் ஒரு கதை சொல்ல போகிறீங்க அப்படின்னாக்கின்னா அந்த கதையை வந்துட்டு சொல்கிறது ஓகே. சில படங்களில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அப்படியே ரத்த கலரியாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு இது சொல்லிடுவாங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அதை ஏற்றுக்கிறவன் தான் ஏற்றுக்குவான். இந்த மாதிரி பசங்க வந்துட்டு நீங்கள் சொல்கிற அந்த நல்ல விஷயத்தை எடுத்துக்க மாட்டான். அந்த படத்தில் என்ன கெட்ட விஷயம் இருக்குதோ அதை மட்டும்தான் எடுத்துக்குவான். பார்த்தியா அந்த ஹீரோ எப்படி பண்ணார் பார்த்தியா, அப்படி ரோலக்ஸ் பார்த்தியா, அப்படி கத்தியை தூக்கி அடித்தார் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு தான் இவனுங்க வந்துட்டு மண்டை ஃபுல்லாக ஏற்றி வச்சுருக்கானுங்க. ஏற்றி வச்சுக்கிட்டு இன்றைக்கி இருக்கிற இன்றைக்கி இருக்கிற ஸ்டைல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருக்கையுமே மொபைல் இருக்குது, எவன் வேணால் எடிட் பண்ணி என்ன வேணால் போட்டு அதை என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கின்னா அவன் ஒரு பாட்டை போடுறான், இவன் ரெண்டு பேர் ஃபோட்டோ போடுறான், ஒரு இதை எடிட் பண்ணிவிட்டு அந்த ரீல்ஸ் அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுருது. இது அவங்களுக்கு ஒரு அவங்கள தன்னைத்தானே ஒரு ஹீரோவை மாற்றிக்கணும், தன்னைத்தானே நான் தான் ஹீரோ, நான் தான் வில்லன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இவனுக்கு போயிட்டானுங்க. ஸோ இந்த கல்ச்சர் வந்துட்டு மாறணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்துட்டு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அண்டு நன்றி, வணக்கம்.